கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
வணக்கம். இந்த ஊடக சந்திப்பினூடாக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேச உறவுகள், அதிலும் குறிப்பாக எனது சாவகச்சேரி தொகுதி மக்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு வேண்டுகோளை முன்வைக்க விரும்புகின்றேன். இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் மிக முக்கியமான ஒன்றாக அமைகின்றது. பிரிந்து கிடக்கின்ற எமது தமிழ் தேச உறவுகளை ஒன்றுபடுத்தி ஒரு தேசமாக திரட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த தேர்தல் எங்களுக்கு அமைந்திருக்கின்றது. அதனை உணர்ந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு உருவாக்கமும் அதனூடாக திரு பாக்கியசெல்வம் அரியநேந்திரன் அவர்களும் பொது வேட்பாளராக, தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கியுள்ளதை நாம் அறிவோம். அந்த வகையில் கடந்த கால அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு மறுபுறத்தில் எமது தமிழ் தேசத்தை பலமாக்கி எமது உரிமைகளை வலுவுள்ளதாக மாற்றுவதற்காக இந்த தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டியது அனைவரது கடமையாக இருக்கின்றது. நிச்சயமாக தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பது என்பது எதிர்ப்பு அரசியல் அன்று, அல்லது தேசிய இலங்கை தேசிய அரசியலுக்கு எதிரான ஒன்றும் அல்ல. உண்மையில் இலங்கை ஒரு பன்முக நாடு என்ற வகையில் ஒன்றிணைந்து செயற்படுத்துவது என்பது சமத்துவமான உரிமைகள் வழங்கப்படுகின்ற பொழுதே சாத்தியமாகின்றது. அந்த வகையில் எமது உரிமைகளை வலுவுள்ளதாக நாங்கள் பலமுள்ளவர்களாக நின்று உரத்து சொல்வதற்கு தமிழ் பொது வேட்பாளருக்கு நாங்கள் எல்லோரும் வாக்களிப்பது அவசியமானது ஒன்றாக இருக்கின்றது. இந்த வேளையில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் உள்ள சில அரசியல் தலைவர்கள் தொடர்பான விமர்சனங்கள், ஐயங்கள் இருக்கவே செய்கின்றன என்பது உண்மையாயினும் அது தொடர்பாக நாங்கள் கதைப்பதற்கும் கருத்தை சொல்வதற்கும் இது உகந்த நேரம் அல்ல. அதற்குரிய ஒரு காலம் கனியும். அந்த வகையில் இவை எல்லாவற்றையும் மறந்து எங்கள் தமிழ் தேசிய தலைவர்கள் என்று சொல்பவர்கள் இன்று தமிழ் மக்களை குழப்ப நிலைக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள். அந்த குழப்ப நிலை எல்லாவற்றுக்கும் ஒரு தெளிவாக தமிழ் மக்கள் நிச்சயமாக தமிழ் தேசமாக ஒன்று திரண்டு தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஒரு பலத்தை சேர்ப்பதற்காக தமிழ் பொது வேட்பாளரான அரியநேந்திரன் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதும், அவருடைய சங்கு சின்னத்துக்கு எதிராக புள்ளடியை இட்டு தமிழ் தேச மக்கள் அனைவரும் அமோக ஆதரவை வழங்க வேண்டும் என்றும் இதனூடாக நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இதற்கு எல்லோ எல்லா மக்களும் இந்த சங்குக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என்பது எனது விருப்பமாக இருக்கின்றது. எனினும் பல்வேறு தனிப்பட்ட காரணங்களுக்காக எங்களுடைய மக்களில் சிலர் வேறு தேசிய வேட்பாளர்களுக்கு, குறிப்பாக தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க முடிவெடுத்திருக்கக்கூடும் அல்லது விரும்பக்கூடும். அவ்வாறானவர்கள் நிச்சயமாக முதல் வாக்கை அரியநேந்திரன் அவர்களுக்கு அளித்து பின்னர் தாங்கள் விரும்புபவர்களுக்கு இரண்டாவது வாக்கை அளிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தமட்டில் தமிழ் மக்கள் அனைவரும் அரியநேந்திரன் அவர்களுக்கு மட்டுமே இந்த தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமாக இருக்கின்றது. இதைத்தான் நான் இந்த மக்களுக்கு இதனூடாக சொல்ல விரும்புகின்றேன்.
இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சிக்குள்ள மாவை சேனாதிராஜா ஒரு பக்கம் நிற்கிறார், சுமந்திரன் அணியும் ஒரு பக்கம் நிற்குது. ஆனால் அவைகளுக்குள்ளே ஒற்றுமை இல்லாத நேரத்தில் வந்து இப்போ இந்த மாவையா வந்து வந்து பொது வேட்பாளர்னு சொல்லி அதுக்கு ஒரு இதை சொல்கிறேன், வேண்ட ஸ்ரீதரன் நம்பி ஒரு கருத்தை சொல்கிறேன். இது எப்படி பார்க்குறீங்க? வேண்ட அரசியல் வந்து அல்லது இவைகளுக்குள்ளேயே ஒரு மாறுபட்ட கருத்தை ஒரு சொல்லி கொண்டிருக்கிறதால இதை எப்படி பார்க்குறீங்க? இது சாத்தியப்படுமா?
தமிழரசு கட்சி என்பது தமிழ் மக்களின் சமஷ்டி கோரிக்கையை முன்வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு பலம் பொருந்திய கட்சியாக இதுவரை இருந்து வந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். எனினும் இந்த கட்சியில் உண்மையில் கட்சி விசுவாசிகளை விடுத்து வழிப்போக்கர்களை அந்த கட்சிக்குள் உள்வாங்கியதாலும் ஒரு சரியான தலைமைத்துவம் வழங்கப்படாமையினாலும் இன்று இந்த கட்சியானது இவ்வாறான கோலத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. உண்மையில் இந்த கட்சியை உடைப்பதே நோக்கமாக கொண்டு இந்த கட்சிக்குள் கொண்டு வரப்பட்டவர்கள் அதை சரியான முறையில் நிறைவேற்றி கொண்டு போகின்றார்கள் என்பதை நான் கருதுகின்றேன். இந்த வகையில் இன்று இந்த கட்சியானது உண்மையில் எங்கள் தமிழ் மக்களை வழிப்படுத்த வேண்டிய, தமிழ் மக்களின் கோரிக்கைகளை ஆழமாக முன்வைக்க வேண்டிய இந்த கட்சியானது உடைந்து சின்னாபின்னமாய் கொண்டிருப்பது மிக கவலைக்குரிய ஒரு விஷயம். அடிப்படையில் இங்கே கொண்டு வரப்பட்ட இந்த வழிப்போக்கர்கள் மக்களின் நலனை விட தங்களுடைய சுய நிகழ்ச்சி நிரலும் சுய நலனும் தரகு வேலை செய்வதன் காரணமாகத்தான் இன்று இந்த கட்சி இவ்வளவு மோசமாக இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த கட்சியில் உள்ளவர்கள் தங்கள் தங்கள் நோக்கங்களுக்காக தங்கள் ஏஜென்ட் வேலை செய்கின்ற தரகர்களாக இருக்கின்றவர்கள் சொல்லுகின்ற விடயங்களை விடுத்து எமது தமிழ் தேசிய பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதே என்னுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது.
இனவாதத்தை பொது வேட்பாளர் பக்கம் வந்து இனவாதத்தை தான் இந்த தேர்தலில் வந்து நிற்கணும். ஆனால் முதலெல்லாம் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு தான் ஓடி ஓடி சப்போர்ட் பண்ணினவேன்ற ஒரு விஷயத்தை நேற்று சுமந்திரன் சொல்லியிருந்தேன். இது சம்பந்தமாக என்ன சொல்ல?
நல்ல ஒரு கேள்வி.
ஒரு பிள்ளை தனது பசியின் போது தாய்க்கே தாயை பார்த்து அழுவது என்பது அந்த தாய்க்கு எதிரான ஒன்று அல்ல. அதே போலத்தான் தமிழ் மக்கள் தங்கள் கோரிக்கைகளை முன்வைப்பது என்பதும் அந்த கோரிக்கைகளை இன்றைய தேசிய அரசியல் தேசிய சர்வதேச அரசியல் சூழ்நிலையில் வலுவுள்ளதாக்க முயல்வது என்பதுவும் ஒரு இனவாதமாக இருக்க முடியாது. நிச்சயமாக கடந்த காலத்தில் சிங்கள அரசுகள் மேற்கொண்ட இனவாதத்தின் விளைவாகத்தான் தமிழ் மக்கள் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இங்கே தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பது என்று கேட்பது என்பது அது சிங்கள மக்களுக்கோ அல்லது சிங்கள அரசுக்கோ இலங்கை அரசுக்கோ எதிரான ஒரு விடயமாக இருக்க முடியாது. இந்த தரகு வேலை செய்பவர்கள் இதை இனவாதமாக சித்தரிக்க முயல்கின்றார்கள், அந்த அளவுதான். இங்கே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பவர் தன்னுடைய ஒரு கோரிக்கையை தமிழ் தேசத்தை பலமுள்ளதாக்குகின்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார்களே ஒழிய சிங்கள மக்களுக்கோ சிங்கள தலைவர்களுக்கோ ஏன் சிங்கள வேட்பாளர்களுக்கோ கூட எதிரான ஒரு நிலைப்பாட்டை கொண்டவராக இருக்கவில்லை. மறுபுறத்தில் உண்மையில் ஒரு இலங்கை தேசம் ஒரு மாற்றத்தை விரும்புகின்ற தேசமாக இருக்குது என்று சொல்லப்பட்டால் நிச்சயமாக ரணிலுக்கோ அல்லது சஜித்துக்கோ வாக்களிப்பது என்பது நிச்சயமாக அந்த மாற்றத்தை கொண்டு வராது. இருந்தாலும் அனுரகுமார அனுரகுமார திசநாயக்கா புதிதாக ஆட்சியை செய்ய விரும்புவதனால் தென்னிலங்கை மக்கள் அவருக்கான வாய்ப்பை கொடுக்க முயற்சிக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது.